ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா, சென்னை வடக்கு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் நடந்த ஒரு வழக்கு விஷயமான பேச போகிறோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சேம்பரில் அதான் சொன்னேன், நிறைய உயர்நீதிமன்றத்தில் நிறைய பொதுநல மனுக்கள், நிறைய வழக்குகளில் வந்து உத்தரவு தாங்கிறவர் தான் கே மகேஷ் வழக்கறிஞர். அவருடைய தகப்பனார் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில், அண்ணா நகர், சென்னை அண்ணா நகர் ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்காக சேர்க்குறாங்க. ஒழுங்கான முறையில் ட்ரீட் மருத்துவ சிகிச்சை கொடுக்கல. அந்த ஆவணங்கள்லாம் கேட்டபோது கொடுக்கல. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி வெளியில் இருந்த பிறகு அவர் இறந்து போயிடுறாரு. அந்த நம்ம ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அந்த மருத்துவ ஆவணங்கள்லாம் கொடுக்காத வச்சு அது சேவை குறைபாடுன்றதுக்காக ஒரு வழக்கு வந்து தொடர்ந்தோம். அதுக்கு வழக்கறிஞர் நான் தான். அவர் ம மகேஷ் வழக்கறிஞரோட தாயார் வனரோஜான் இருக்காங்க. அவங்கள அவங்கள வந்து புகார்தாரராக வச்சு இந்த வழக்கை தொடுத்து இதில் ஒரு உத்தரவு வாங்கியிருக்கோம், இழப்பீடு வாங்கியிருக்கோம். இதில் இதுலேருந்து நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். வாங்க, அந்த ரிலேட்டட் போர்ஷன் மட்டும் நான் சொல்லிவிடுறேன். தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு பத்து பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து பதினஞ்சு பக்கம் இருக்குது. சென்னை வடக்கு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் கொடுத்துருக்குறாங்க. தீர்ப்பு கொடுத்த நாள் வந்து ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. புகார்தாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வனரோஜா, அரு சென்னை அரும்பாக்கத்தை சேர்ந்தவங்க. எதிர்மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிஎல்பி ஹாஸ்பிட்டல், அஞ்சாவது தெரு, சாந்தி காலனி, அண்ணா நகர், சென்னை. இவங்க எதிராக தான் நம்ம வழக்கு தொடர்றோம். என்னென்னு கேட்குறோன்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத மருத்துவ செலவெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது உடம்பு சரியில்லாமல் படுது படுத்திருக்காரு, உடல்நிலை சரியில்லாமல் போயிடுறாரு. அப்போ தேவையற்ற பரிசோதனைகள்லாம் வந்து மருத்துவமனை நிர்வாகம் வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. பார்க்காத டாக்டருக்கெல்லாம் ஃபீஸ் போடுறாங்க. நம்ம ரெக்கார்டு, மெடிக்கல் ரெக்கார்டு, நாங்கள் என்ன என்னென்ன சிகிச்சை கொடுத்தீங்க அப்படின்றதுக்கான ரெக்கார்டெலாம் நம்ம கேட்கும்போது அதெல்லாம் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி கூட வந்துடுறோம் நம்ம. அதுக்கப்புறம் கூட நம்ம ரெக்கார்டு டிஸ்சார்ஜ் ஆகும்போது அந்த ரெக்கார்டெலாம் கொடுத்துடணும். டிஸ்சார்ஜ் ஆகி வந்த பிறகு கூட அந்த ரெக்கார்டு அவங்க வந்து கொடுக்கல. பிறகு இந்த நீங்கள் வந்து நாங்கள் கேட்ட மருத்துவ ஆவணங்களை கொடுக்காத வந்து சேவை குறைபாடுன்னு தான் இந்த வழக்கை நாம் தொடுக்கிறோம். நம்ம அதில் என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்றது மெயின் போர்ஷன் சொல்லிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் எத்தனை ஆவணங்கள் வந்து குறியீடு பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆவணங்களை நம்ம குறியீடு செஞ்சுருக்கோம். அவங்க சைடில், மருத்துவமனை சைடில் எட்டு ஆவணங்கள் வந்து குறியீடு செஞ்சுருக்காங்க. இதில் வந்து என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் வந்து ஒரு ஃபைண்டிங்ஸ் ஒரு முடிவுக்கு வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதான் இந்த இந்த வழக்குக்கு ரொம்ப முக்கியமான portion, failure to hand over medical records. அதில் இதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஒரு டாக்டர் ராஜேஷ்னு ஒருத்தர் வந்து ட்ரீட்மெண்ட்டை வந்து வந்து விசிட் பண்ணவே இல்லை. ஆனால் பண்ணாததுக்கு அவருக்கு ஒரு ஃபீஸை போடுறாங்க. அது பண்ணது தப்புன்னு சொல்லி இந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் ரெக்கார்டெலாம் வந்து மருத்துவ ஆவணங்களை வந்து கேட்கும்போது நோ நோயாளி கேட்கும்போது நோயாளி கூட வந்தவங்க கேட்கும்போது புகார்தாரர் கொடுக்காது சேவை குறைபாடுன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க நீதிமன்றம். அப்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் கவுன்சிலில் நம்ம ஒரு தமிழ்நாடு மருத்துவ மெடிக்கல் கவுன்சிலில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அவன் ஒரு ரெக்கார்டை கொடுக்க சொல்லி ஒரு ஆர்டர் போடுறான். அதை கூட இவங்க வந்து ஃபாலோ பண்ணல. என்ன பண்ணோம், மெடிக்கல் கவுன்சில் ஒரு ஆர்டர் போட்டால் த ஆவணங்களை நமக்கு தபால் அனுப்பணும், நீ வந்து நேராக வந்து வாங்கின்னு சொல்கிறாங்க. அது வந்து தப்புன்னு சொல்லி சொல்லுது. அப்போ அதை சொல்லிட்டு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான portion Tamil Nadu medical clinical establishment regulations rules two thousand eighteen. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, records a record of all patients admitted treated shall be available along with the investigation, diagnosis and treatment. The patient shall be provided with a discharge slip containing the details of investigation, diagnosis, treatment and follow-up. The following register shall be maintained. It is duty of the medic clinical establishment to give all the relevant particulars to the patient demand. Hence, we are of the considered view that the duty of hospital opposite party to serve copy of the all the relevant case particulars of the demand. அதாவது நம்ம ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தபோது நமக்கு என்னென்ன பரிசோதனைகள்லாம் பண்ணாங்க, அது அதன் அடிப்படையில் மருத்துவமனை என்ன முடிவுக்கு வந்தது அப்படின்ற என்ன காரணங்களை வச்சு என்ன மருத்துவ சிகிச்சை கொடுத்தாங்க, எதை வச்சு நோயாளி வீட்டுக்கு அனுப்புகிறாங்க, டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்கன்ற விவரங்களை அது சம்மந்தமான மருத்துவ ஆவணங்கள், ஸ்கேன்லாம் எடுத்திருப்போம், எக்ஸ்ரே எடுத்திருப்போம், இசிஜி, பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்லாம் எடுத்திருப்போம். அந்த ரெக்கார்டெலாம் எதையுமே இவங்க வந்து ப்ராப்பராக வந்து எந்த ரெக்கார்டும் இவங்க கொடுக்கல. அது வந்து சேவை குறைபாடுன்ற முடிவுக்கு வரோம். அப்படி எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, இந்த ரூல் டூ தௌசண்ட் எயிட்டில் கிளினிக்கல் ரூல் வந்து இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல்லையோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ எந்த மருத்துவமனையாக இருந்தாலும் கூட அந்த மருத்துவமனை சம்மந்தப்பட்ட அந்த நோயாளிக்கு அந்த மருத்துவ ஆவணங்களை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அது கொடுக்கலனா சேவை குறைபாடுன்ற முடிவுக்கு வந்துட்டு நாம் என்ன ப்ரேயர் கேட்கணும் ப்ரேயர் கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பதாயிரம் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம் சில தேவையில்லாத செலவுகள், அதெல்லாம் திருப்பி கொடுக்கணும்னு கேட்குற ஹாஸ்பிட்டல் செலவுக்கு. அப்புறம் அஞ்சாயிரரூவா சார் அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா வந்து மன உளைச்சலுக்காகவும் இழப்பீடுக்காகவும் கேட்குறோம். அப்புறம் சேவை குறைபாட்டுக்காக ஒரு அஞ்சு லட்சம் கேட்குறோம். ஆனால் நீதிமன்றம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரீட்மெண்ட் ரெக்கார்டு வந்து கொடுக்காததால் ஐம்பதாயிரம் நம்மளுக்கு இழப்பீடாக கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு அப்புறம் வழக்கு செலவாக ஒரு அஞ்சாயிரம் கொடுக்க சொல்லி மொத்தம் ஆக மொத்தம் ஐம்பத்தஞ்சாயிரத்தை இந்த தீர்ப்பு கொடுத்த தேதியிலேருந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே கொடுக்கணும். தவறும் பட்சத்தில் இது வந்து ஒம்பது பர்சன்ட்டு இன்ட்ரெஸ்ட்டோட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, எந்த ப்ரை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தால் கூட நோய் அட்மிட் ஆகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா சிட்டியில் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி சென்னை அந்த மாதிரி பெரிய நகரங்களில் பண்ணும்போது தான் மருத்துவமனையில் சேர்த்துட்டு நோய் நோயாளி டிஸ்சார்ஜ் பண்ணும்போது டிஸ்சார்ஜ் சம்மரி என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தன்ற விவரங்கள்லாம் கொடுக்குறாங்க பெரும்பாலும். ஆனால் கிராமப்புறங்களில் உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கல, திருவண்ணாமலை, விழுப்புரம் அது மாதிரி சில கிராமப்புறங்களில் வச்சுக்க, ரூரலில் தாலுக்கா ஆஃபீஸ் இருக்க ஆஃபீஸில் இருக்கிற தாலுக்கு ஹெட் குவார்ட்டரில் இருக்கிற அந்த சில ஹாஸ்பிட்டல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னு ரெக்கார்டை கொடுக்க மாட்டாங்க. என்ன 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 உடம்பு சரியில்லாதோட வந்தாங்க, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்து வெளியில் அனுப்பிச்சாங்கன்ற மொத்த பட்டியலையும் டிஸ்சார்ஜ் சம்மரியில் சொல்லி கொடுக்கணும். அதெல்லாம் நிறைய ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறதுல யாரும் கேட்குறதும் கிடையாது. இப்போ சென்னை மாதிரி பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா இந்த அதுக்குன்னு B Pharm sorry nursing course படித்தவங்களை மட்டும்தான் செவிலியராக ஊசி போடுறதுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் கிராமப்புறங்களில் இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா பத்தாவது படித்தவன் பன்னெண்டாவது படித்தவன் தான் ஊசி போட்டுட்ருக்கான். இது அரசாங்கம் வந்து கண்டு காணாமல் இருக்குது. மக்களும் வந்து தெரியாமல் தெரியாமல் ஊசி போட்டான்னு வச்சுங்களேன், கையில் கை வீங்கிடும், அந்த கையை எடுக்கிற மாதிரி நிலைமை வந்துடும். அதனால் சிகிச்சை எடுக்கும்போது நல்ல மருத்துவமனையாக நீங்கள் போய் சேர்ந்து வழக்கு எடுத்துக்க சேர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க. வரும்போது உங்களுக்கான ஆவணங்களை முறையாக கேட்டு மருத்துவ ஆவணங்களை நீங்கள் கேட்டு வாங்கி வாங்கிக்க தரலைன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு வழக்கு போட்டு அதில் வெற்றி பெறலான்றதுக்கு இந்த வழக்கு வந்து ஒரு உதாரணம். ஐம்பத்தஞ்சாயிரரூவா நம்மளுக்கு கொடுக்க சொல்லி உத்தரவாயிருக்குது. மருத்துவ ஆவணங்களையும் கொடுக்க சொல்லி உத்தரவாயிருக்குது. மெடிக்கல் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் கொடுத்து மெடிக்கல் கவுன்சில் வந்து நடவடிக்கை ஒழுங்கான நடவடிக்கை எடுக்கலை. இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.